ஜோதிட நெஞ்சங்களுக்கு எனக்கு எனது மனமார்ந்த நன்றிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, மிதுன ராசிக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி. இந்த கட்டத்தில் நீங்கள் பார்க்கலாம், சனி இப்போது மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். மிதுன ராசியிலேயே குரு இருக்கார். கேது வந்து மிதுன ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார், சிம்மத்தோட வீட்டில் இருக்கார். இப்போது இப்போது செவ்வாய் எங்கிருந்து எங்கே மூவ் ஆகுறாருன்னா, சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் கன்னி ராசிக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஆறு நாட்கள் வரும். இந்த பயிற்சி இருக்கும் நமக்கு வந்து இது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கணக்கு வச்சுக்கலாம். அப்போது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் வர்றார். அப்போ வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கிறாரு, கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த பதிவை வந்து ரொம்ப தீவிரமாக கவனித்து பாருங்கள். நல்லா ரிசர்ச் பண்ணி பார்த்து ஒரு பலன்கள் போட்டிருக்கிறோம். இது வந்து மிதுன ராசிக்கு நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் வர இருக்கார். அந்த செவ்வாய் பகவான் யாருடைய வீட்டுக்கு வராரு? புதன் பகவானுடைய வீட்டுக்கு வராரு. ஏற்கனவே புதனுக்கும் செவ்வாய்க்கும் என்றைக்குமே ஆகாது, ரெண்டு பேரும் எதிரிகள். அப்போது அந்த எதிரி வீட்டில் வந்து இந்த செவ்வாய் உட்காரும்போது நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குமா சொன்னால் நடக்காது. ஆனால் இந்த செவ்வாய் பகவானால் கெடுதல் தானே நடக்கணும். ஆனால் இப்போ உங்களுக்கு நடக்க போகிறது கெடுதல் கிடையாது, நல்லது நடக்க போகுது. எப்படின்னு பார்க்கலாம். பலன்களை உங்களுக்கு செவ்வாய் பகவான் அள்ளி கொடுக்க போகிறாரு உங்கள் ராசிக்கு. எப்படி இது நடக்கும்னா, இப்போ அப்படியே மிதுன ராசியிலிருந்து பத்தாம் இடத்தை பாருங்கள். மிதுன ராசியில் சனி இருக்கார். சனி வந்து பத்தில், மிதுன ராசிக்கு நாலில் வந்து செவ்வாய். செவ்வாயும் சனியும் பாருங்கள் நேருக்கு நேரு ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க. ஜோதிடத்தில் ஒரு கருத்து இருக்குது, செவ்வாயும் சனியும் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டாங்கன்னா சண்டைகள், சச்சரவுகள், குடும்பத்தை விட்டு பிரியறது, விபரீதமாகிறது, வீண் பிரச்சனை வர்றது, குழப்பங்கள் வர்றது, சண்டைகள் வர்றது, பிரிஞ்சு போகிறது, ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆகிறது, இதெல்லாம் தான் நடக்கும். நல்லது எதுவுமே நடக்காது இல்லைங்களா? எப்பவும் எப்போ இருக்கலாம் பொது பலன்னு. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கெடுதலான பலன் கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. ஏன் கொடுக்காது அப்படின்னா, சனி பகவான் இப்போது வக்ரகதியில் இருக்கார், வக்ரமாகி இருக்கார் ஆல்ரெடி. அவர் கிட்டத்தட்ட நவம்பர் எண்டு வரைக்கும் வக்ரமாகத்தான் இருப்பார். சனி பகவான் அப்படின்னா வக்ரமாகி செவ்வாயை பார்க்கறதுனால, உங்களுடைய நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்து இருக்கிற செவ்வாயை பார்க்கறதுனால உங்களுக்கு திடீர்னு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்திருப்பார். இதில் சிம்மத்தில் சிம்மத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் அங்கே தான் இருக்கார். இப்போது பெயர்ச்சியான கேது இந்த வருஷம் செவ்வாய் வந்து கேதுவோட சேர்ந்துட்டார், சேர்ந்துருக்கார் ஆல்ரெடி. இப்போ இருந்திருந்தார், இப்போ ஆல்ரெடி இப்போ மூவ் ஆகிட்டார். இப்போ என்ன நடந்திருக்கும்னா உங்களுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்தில் செவ்வாய் வந்து உங்களுக்கு என்ன கிரகம், குருவிலிருந்து சரி மிதுனத்திலிருந்து ஆறாம் வீட்டு அதிபதி, ஓகேங்களா? ஆறாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டு அதிபதி. அவர் வந்து உத்தியோகத்தை குறிக்கிற கிரகம். ஆறாம் இடம் உத்தியோகம். இப்போ நீங்கள் உத்தியோகத்தில் ஆல்ரெடி இருந்திருந்தீங்கன்னா உத்தியோகத்தை கூட நீங்கள் விட்டுட்டு கூட வெளியே வந்திருக்க கூட வாய்ப்புகள் இருந்திருக்கு. சில பேர் உத்தியோகத்தில் வந்து பிரச்சனை நிறைய சந்திச்சிருப்பீங்க. அது எப்படி நடந்திருக்கும்னா, உங்களுக்கு நடக்கிற தசாபுத்திகள் வந்து கேதுவாக இருந்திருந்தான்னா, இல்லை கேது திசையாக இருக்கலாம் இருந்திருக்கலாம், இல்லை செவ்வாய் திசையாக இருந்திருக்கலாம், இல்லை கேது புத்தியோ இல்லை செவ்வாய் புத்தியோ நடந்துட்டு இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வேலையில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வந்திருக்கும். இப்போ செவ்வாய் அடுத்தது கேது விட்டு வெளியில் வந்துட்டார், கன்னிக்கு மூவ் ஆயிட்டார். மூவ் ஆகிட்டு இப்போது சனியோடைய வக்ர பார்வையால் செவ்வாயை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஓகே, இப்போ நாலாம் இடம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய உடம்பு உடல் ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கிற இடம் நாலாம் இடம். அப்புறம் வண்டி வாகனத்தை பற்றி குறிக்கிற இடம் நாலாம் இடம். அப்புறம் உங்களுடைய தாயாரை குறிக்கிற இடம் நாலாம் இடம். இதெல்லாம் தான் நாலாம் இடத்தை குறிக்கிறதுக்கான நாலாம் இடத்துடைய காரி காரகத்துவங்கள், சரிங்களா? இப்போ உடல் ரீதியாக உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்திருந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக செவ்வாய் இப்போ நகர்ந்ததுனால, கன்னி ராசிக்கு போனதுனால உங்களுக்கு கண்டிப்பாக உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக போயிருக்கும், மறைஞ்சிருக்கும், நீங்கள் சரியாக இருக்கும். இப்போ வந்து பா இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மி அட்மிட் ஆகிருக்கிறாரு, பணம் இல்லை, அவர் வந்து வாழ்வா சாவான் இருக்கிறார். அப்படி இருக்கிறவங்க கூட, சாவர நிலையில் இருக்கிறவங்க கூட அந்த செவ்வாய் பகவான் காப்பாற்றி விட்டுருவார், சரிங்களா? அந்த சனியோட வக்கர பார்வையினால் நிறைய செலவாகுது, அதெல்லாத்தையுமே வந்து குறைச்சி நல்லபடியாக உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறாரு இந்த செவ்வாய் பகவான்.
இப்போது அடுத்தது தாயை தாய் இப்போ தாய்க்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்துச்சுன்னா அவங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்க்கலாம் கண்கூடா. இப்போ சப்போஸ் நீங்கள் தாயோட சண்டை, உங்களுடைய அம்மா கூட சண்டை போட்டிருக்கீங்க. இப்போ வந்து இந்த இந்த நேரத்தில் செவ்வாய் மூவானது பெயர்ச்சி ஆனதுனால நீங்கள் அவங்களுடைய நல்ல நல்ல சுமூகமான உறவுகளை வந்துட்டு இனிமேல் வந்து நீங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து இது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து நீங்கள் ஏதாச்சும் தொழில் பண்ணுறீங்க, இல்லை கூட்டாளியோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது எல்லாத்துக்குமே இப்போ வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறாரு இந்த பீரியடில் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து செவ்வாய் வந்து செவ்வாய் எதை குறிக்கும்? பூமிக்காரகன் செவ்வாய், சகோதரக்காரகன் செவ்வாய், உறவினர்கள் இரத்தக்காரகன் செவ்வாய், ரத்த சம்பந்தமான உறவுகளை குறிக்கிற கிரகம் செவ்வாய். பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாயால் உங்களுக்கு வந்து நீங்கள் இடம் நிறையா உங்களுடைய சொத்துக்கள் நீங்கள் வாங்கி போட்டிருப்பீங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகலாம், இல்லை இருக்கிற இடத்த விற்றுட்டு வீடு கட்டலாம், இருக்கிற வீட்டை விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க இத்தனை நாளாக. அது நடந்தவே நடந்திருக்காது. ஏன்னா செவ்வாய் வந்து கேதுவோடைய சேர்ந்து இருக்கிறதுனால. இப்போது என்ன நடக்கும்னா, சனியோட வக்கர பார்வையினால் நீங்கள் இருக்கிற இடத்த விற்க முடியும், இருக்கிற வீட்டை விற்க முடியும். விற்றுட்டு நீங்கள் வந்து வேறு இடத்த வாங்குறது, வேறு ஊரில் வேறு இடத்துல நீங்கள் வந்து வாங்குறதுக்கு உங்களுக்கு எல்லா பலன்களையும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து சில பேர் நிறையா சொல்கிறீங்க, நான் வந்து ஊரில் வெளியூரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர். நீங்கள் எங்கள் ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக விற்க வேண்டிய இடங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க மூலமாக நீங்கள் வச்சு நீங்கள் அதை அந்த காரியத்தில் ஈடுபட்டு நீங்கள் நட நடந்தீங்கன்னா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியங்கள் வந்து வெற்றியாக ஜெயமாகும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய தொழிலுக்கு தேவைப்படக்கூடிய, இப்போ நீங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, வண்டி வாகனங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து வண்டி வாகனங்கள் அமை அமையிற வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. காரோ இல்லை பைக்கோ நீங்கள் எது உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய சக்திக்கு எது முடியுமோ அதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பீரியடில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஓகேங்களா? அதுக்கு மேலே இப்போ செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே கன்னி ராசியிலிருந்து அடுத்தது எங்கே போவார் செவ்வாய்? அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். மிதுன ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆல்ரெடி இங்கே மிதுனத்தில் வந்து குரு இருக்கார். குருவோடைய பார்வை எப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பது ஆல்ரெடி குருவோட பார்வையில் இருக்குது. இப்போது நாலில் இருந்த செவ்வாய் இப்போ அடுத்தது வந்து அடுத்து செப்டம்பருக்கு அப்புறமா நகர்ந்து போனாலும் கூட குரு பார்வைக்கு வந்துடுவார் செவ்வாய். அஞ்சாம் இடத்துல திரிகோணத்தில் வந்துடுவார் செவ்வாய். அது இதை விட ரொம்ப நல்லது. ஸோ இனி பார்த்தீங்கன்னா இனி வர்ற பீரியட் எல்லாமே உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்ல யோகங்களை தான் கொடுக்க போகிறாரு இந்த செவ்வாய் பகவான். ஓகேங்களா?
பூ அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். சரிங்களா? அந்த பூர்வ புண்ணியத்தில் சொத்துக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பூர்வ பூர்வீக சம்பந்தம் சம்பந்தமான சொத்துக்கள் கண்டிப்பாக அமையறக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் பேஸ் நான் உங்களுக்கு எப்படி வச்சுக்கணும்னா தசாபுத்திகள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அது ஒரு பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நம்ம இப்போ சொல்கிற பலன்கள் எல்லாமே வந்து ராசியின் அடிப்படையில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ம் சரிங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், நல்ல உறவினர்கள், நல்ல நண்பர்கள் எல்லாத்தையுமே கொடுக்க போகிறாரு. அதில் எந்த சந்தேகமே கிடையாது. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா நீங்கள் இப்போ பண்ண வேண்டியது இப்போ வந்து இப்போ நாலாம் இடத்துல புதன் வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய கோயில் தெய்வங்கள் என்னென்னா புதனுக்கு வந்து எப்போவுமே நம்ம வந்து பெருமாள் தாங்க. நீங்கள் வந்து பெருமாளை கும்பிட்டு நல்லா கெட்டியாக பிடிச்சிக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் முதல் முதல் நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் என்னென்னா உங்களுடைய குலதெய்வம். குலதெய்வத்தை வந்து நீங்கள் எப்பவுமே கும்பிட்டுக்கணும். கும்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பெருமாளை நீங்கள் வந்து கும்பிட்டுக்கணும். அப்படி கும்பிட கும்பிட உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இன்னும் இன்னும் நல்ல பலன்கள் வேகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரிங்களா? எப்பயுமே சொல்லுவாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எப்பவுமே இரட்டை குணங்கள் இருக்கும் அப்படின்னு. அதையெல்லாம் நீங்கள் வந்து ஒன்றும் கண்டுக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா ராசிகள் பன்னெண்டு ராசிகளுக்கும் க கடவுள் வந்து சரிசமமாக தான் பிரித்து நல்லது கெட்டது எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. ஸோ நம்ம ராசி மிதுன ராசியில் பிறந்துட்டோம், நம்ம ராசி மட்டும்தான் ரொம்ப மோசமான ராசி, மற்ற எல்லா ராசியும் நல்ல ராசி, நமக்கு மட்டும் ஏன் நடக்குது அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வந்து வேண்டாம். எல்லா ராசிகளுக்கும் எப்படி இருந்தாலும் நல்லது கெட்டது கண்டிப்பாக இருக்கும். சரி சமமாக தான் கடவுள் பகிர்ந்து கொடுத்துருப்பாரு. நம்ம வந்து பூர்வ ஜென்மத்தில் ஏதோ வந்து பெரிய கர்மா பண்ணிட்டு வந்துட்டோம், இந்த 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 ஜென்மத்தில் மிதுன ராசியில் பிறந்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து நினச்சிக்காதீங்க. கர்மாங்கிறத ஒரு காரியம், ஒரு கருத்து இருக்குது ஒழிய அது வந்து தப்பு கிடையாது, கரெக்டு கிடைத்தா இது தப்புன்னு சொல்ல முடியாது. நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் பண்ண கர்மாக்களுக்கு தான் வந்து நம்ம இப்போ பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு இருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து அதைய அதையவே நினச்சிக்கிட்டு நம்ம கர்மா கர்மா அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் எதையும் வருத்தப்பட தேவையில்லை. மிதுன ராசிக்கு ராசிக்காரர்களே நல்லா முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு செவ்வாய் பகவான் சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு. சனி பகவானும் வக்கரமாகி செவ்வாய்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஓகேங்களா? சரி, அடுத்த நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி நேயர்களே.